ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கலக்கலான restaurant style Kashmiri dum aloo சாப்பாட்டிலேருந்து சப்பாத்தி, ஜீரா ரைஸ், புலாவ் எல்லாத்துக்குமே செம்மையான காம்பினேஷனாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பொடி உருளைக்கிழங்கு, காஷ்மீரி மிளகாய் பழம், தயிர், கொஞ்சம் முந்திரி பருப்பு, இதுதான் வந்துட்டு மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். பொடி உருளைக்கிழங்கு பதினஞ்சு இருபது உருளைக்கிழங்கு தோல் சீவி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு ரெடி. தயிர் நல்லா கெட்டி தயிராக எடுத்து வச்சுக்கோங்க. பத்து முந்திரி பருப்பு, காஷ்மீரி மிளகாய் பழம், நல்லா கலர் கொடுக்கறதுக்காக காஷ்மீரி மிளகாய் பழம் எடுத்துக்கிறோம். பொடி பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், கொடை மிளகாய். முந்திரி பருப்பும் மிளகாய் பழத்தையும் கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டோம்னா உங்களுக்கு கால் மணி நேரத்துலேயே நல்லா ஊறிடும். முந்திரி பருப்பு நல்லா திக்னஸ் கொடுக்கும் கிரேவிக்கு, மிளகாய் பழம் கலர் கொடுக்கும். பொடி உருளைக்கிழங்கு குக்கரில் போட்டு ஒரு விசில் கொடுக்க வேணாம். ஒரு விசில் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்ல கெட்டி தயிராக மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இதுலேயே நம்ம வந்து ஸ்பைசஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க. ஜீரகப்பொடி ஒரு ஸ்பூன், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சுக்கு பொடி கொஞ்சமாக, மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உலர்ந்த வெந்தயக்கீரை இலைகள் அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட ஸ்பைசஸ் எல்லாத்தையும் தயிர் கூடயே சேர்த்துட்டோம். நல்லா தயிரை வந்துட்டு நீங்கள் கையில் பீட் பண்ணாலும் சரி, இல்லை மிக்சியில் போட்டு ஒரு சுற்று விட்டாலும் சரி, முந்திரி பருப்பு மிளகாய் பழமும் ஊறிடுச்சு. இப்போ பாருங்கள், தயிரை நல்லா மசாலாவோட பீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. முந்திரி பருப்பு மிளகாய் பழத்தையும் தனியாக அரைச்சி வச்சாச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. ஒரு விசில் கொடுத்தீங்கன்னா பொடி உருளைக்கிழங்கு குழஞ்சி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு விசில் வர்றதுக்கு முன்னாடியே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. உருளைக்கிழங்கோட தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துட்டு இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூனில் நல்லா ஹோல்ஸ் போட்டுக்கோங்க சுற்றியும். அப்போ வந்து மசாலா காரமெல்லாம் உருளைக்கிழங்குல நல்லா இறங்கி வரும். வடசட்டியில் எண்ணெய் நல்லா காஞ்சதும் பொடி உருளைக்கிழங்குகளை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மூணு நாலு நிமிஷம் ஆகும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்றதுக்கு. அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கை எடுத்துக்குவோம். எப்பயுமே உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பாதி வேக வச்சு அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணிங்கன்னா உருளைக்கிழங்கு அந்த சென்டர் பகுதியும் நல்லா வெந்து இருக்கும், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா வெந்தும் இருக்கும். அப்படியே டைரெக்டாக பொடி உருளைக்கிழங்கை ஃப்ரை பண்ணிங்கன்னா கிரேவியில் நீங்கள் வந்துட்டு போடும்போது நடுவில் இருக்கிற பகுதியில் வேகாது, அப்படியே பச்சை பச்சையாக இருக்கும். அதனால் எப்பயும் ஆஃப் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு நல்லா பொரித்து எடுத்துட்டோம். அவ்வளோதான். இப்போ கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு குயிக்காக பார்த்துடலாம். அதே எண்ணெயில் கொஞ்சமாக ஜீரகம், ரெண்டு பிரியாணி தலைகளை போட்டுக்கலாம்.
கரம் மசாலா ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் பட்டை லவங்கம் ஏலக்காய் நான் சேர்க்கலை. உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக வேணும்னா நீங்கள் பட்டை லவங்கம் ஏலக்காய் ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் சேர்த்துக்கோங்க. பொடி பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் ரெண்டு. வெங்காயம் நல்லா வணங்கி வரட்டும். வெங்காயம் வணங்கினதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட நல்லா பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். கொஞ்சமாக குடைமிளகாய் சேர்த்துக்கலாம். சிகப்பு, பச்சை, மஞ்சள் மூணும் சேர்த்துக்கிறேன். இது வந்துட்டு ஆப்ஷனல் தான், கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக குடைமிளகாய் சேர்த்துக்கிறேன். அதே போல் எண்ணெயிலேயே கொஞ்சமாக மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். அப்போ இன்னும் நல்ல கலர் கொடுக்கும் நம்ம கிரேவிக்கு. வெங்காயம் குடைமிளகாய் எல்லாம் நல்லா வணங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மிளகாத்தூள் எண்ணெயிலேயே சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்துட்டு உடனே நம்ம கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலாலாம் சேர்த்து அந்த தயிரை இது கூட சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கிற போது ரொம்ப கவனமாக சேர்த்துக்கணுங்க. நீங்கள் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துனிங்கன்னா தயிர் எல்லாமே திரிஞ்சு போயிடும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா தயிரை வந்து பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்திட்டு சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தயிரில் இருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கை வலிக்குதுன்னு நீங்கள் ஒரு நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா அப்புறம் தயிர் திரிஞ்சு போயிடும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் முந்திரியும் மிளகாய் பழமும் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்ததுனால கிரேவி பாருங்கள் உடனே திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கான்னு செக் பண்ணலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்ல கலரும் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி இலைகள், பச்சை மிளகாய், நல்ல பொடி பொடியாக நறுக்குன இஞ்சி கொஞ்சம் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ரெண்டு நிமிஷம் போல் குக் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் கொஞ்சம் நல்லா திக்காக கிரேவி வேணும்னு இப்படி பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கிரேவியாக நல்லா குழம்பா வேணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ ருசியாக டேஸ்டான கலர்ஃபுல்லான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் தம் ஆலு வந்துருச்சிங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வழக்கம் போல் ஹெல்த்தியாக சமைங்க, ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. வாழ்க வளமுடன். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாபாய், டேக் கேர்.